அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பாட்டுக்கிற பூமி பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் அளவில் ஒரு அருமையான பூமி தான் பாட்டுக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை to செஞ்சேரிமலை மெயின் ரோட்டில் வந்து இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கு. கிழக்கு முகமாக வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம வந்து வாஸ்துப்படி ஒரு பூமி பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கிழக்கு முகமாக வந்து அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு வீடியோ வந்து காமிக்கணும் பார்த்தீங்களா? இதை பார்த்தா அந்த 1 ஏக்கர் அந்த மக்காச்சோளத்துலேருந்து வடக்க பார்த்தீங்கன்னா தடத்தை வரைக்கும் வந்து வருங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு ஃபேஸ். உங்களுக்கு 24 ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு மெயின் ரோடு ஃபேஸில் வந்து இந்த 1 ஏக்கர் பூமி வந்து நம்மளுக்கு விற்பனைக்கு வந்து வந்திருக்குங்க. இந்த 1 ஏக்கர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சமசதுரமாக இருக்கும். எந்த மூலையுமே வந்து இழுக்காமல் எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா அளவுகள் வந்து சமசதுரமாக வந்து இருக்கும். ரோடு ஃபேஸ்ன்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு 195 அடி வந்து நம்மளுக்கு ஃப்ரண்டேஜே வந்து கிடச்சிரும். ஸோ நம்மளுக்கு இந்த 1 ஏக்கருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பக்கம் ஒரு 50 அடி to 90 அடி 100 அடிக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மெயின் ரோடு எக்ஸஸ்லேயே பார்த்தீங்கன்னா 195 அடி வந்து கிடச்சிருக்கு. ஸோ நம்மளுக்கு எல்லா வகையிலுமே இந்த லேண்டை வந்து ப்ளஸ்ஸாக தாங்க இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற இந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து உங்களுக்கு வந்து வந்துட்டுருக்கும். இந்த பார்த்தீங்கன்னா இந்த ரோடு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா நல்லா டெவலப்மெண்ட் ஆகக்கூடிய ஏரியா தான். ஆனால் இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு ஃபேஸில் ஒரு 50 சென்ட்லேருந்து 1 ஏக்கரை பூமி கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப ரேர் தான். இந்த லேண்டு வந்து இப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து சேனலுக்கு வந்து வந்திருக்குங்க. ஸோ இந்த லேண்டை வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கும் அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. இந்த லேண்டுக்கு லேண்டோட சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ அந்த 1 ஏக்கரோட மொத்த விலை பார்த்தீங்கன்னா 1கோடி 65லட்சம் வந்து ஃபைனலாக கேட்குறாருங்க. நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். நம்ம ஷார்ட் டைம்குள்ளே கிரையம் வச்சுக்கிறோன்னா நம்ம வந்து கொஞ்சம் நினச்சி பேசி பண்ணி தரலாங்க. சின்ன அளவில் தான் வந்து நெகோசியபிள் ஆகும். நேரில் வந்து பூமியை பாருங்கள்.